அவர் கூப்பிடுறாரு.
லிங்க் அனுப்பிவிட்டீங்களா இல்லை யாருக்காவது? அனுப்பிவிட்டீங்களா இல்லை யாருக்காவது? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது என்ன
லிங்க் நம்மளே பேசி அப்லோட் ஆகுது. லிங்க் குரூப்ல போட்டால் ஒன்று
அந்த ஃபோன் கையிலேயே வச்சுக்கோங்க, இல்லை எடுத்து ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
அது பார்த்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை. Comments okay,
யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க, ஹாய் சொல்லுங்க.
அதுதான் மெசேஜ் தான்.
லைவ் பார்க்குறவங்க ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ப்ரோ, இன்னைக்கு ஒரு collection கொண்டு வந்திருக்கோம். வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு முகூர்த்த பட்டு சீலை. இந்த ரேக் ஃபுல்லாக இருக்கு பாருங்க.
வெறும் அறுநூத்தம்பது ரூபாய்க்கா?
வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு சாரீஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணி காட்டலாம் இன்னைக்கு.
சூப்பர் ப்ரோ, காட்டுங்க.
பாருங்க, saree எவ்வளோ டிசைன் ஒர்க் மட்டும் ஜில் சில்வர் ஜரியில் கொடுத்துருக்கோம். ஆஃபரில் நம்ம ஃபாலோவர்ஸுக்கு வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாயில் கொடுத்துட்ருக்கோம். முகூர்த்த பட்டு சேலை தான். ஒரு saree open பண்ணி காட்டுறேன் பாருங்க.
லைவ் அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்க.
லைவ்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். பாருங்க, சாரியோட எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு பல்லு தான். சூப்பராக கிராண்டாக இருக்கும். இல்லை கிட்ட அந்த ஜூமிங்கில் காட்டுங்க, பார்டர் எல்லாமே காட்டுங்க ப்ரோ. சூப்பராக இருக்குது saree. அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். இதோட ஃபோட்டோஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஒரு கலர்ஸ் ஒரு முப்பது கலர்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சூப்பராக இருக்குங்களா சரி? ஓ, சில்வர் ஜெரியில்.
செம்மையா இருக்கு ப்ரோ,
ஓகே ஓகே. அப்படியே ரேக்லேயே இருக்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பினாலும் நாங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு saree open பண்ணி காட்டுறேன். அடுத்த கலர் பாருங்க, ஒரு செக்குடு பேட்டர்னில் கோல்டு ஜெரியில் சூப்பராக இருக்குங்களா
செம்மையா இருக்கு.
saree? அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். Saree ஃபுல்லாக கோல்டு ஜெரி, பார்டரும் பாருங்க, கிராண்ட் பார்டர், பல்லு டிசைன் பாருங்க. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும் உங்களுக்கு. வெறும் அறுநூத்தம்பது ரூபா தாங்க. வாட்ஸ்அப் நம்பரை அதில் கொடுத்துருங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஃபோட்டோஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா எல்லாரும் ஆயிரம் ரெண்டாயிரம்னு போட்டு பட்டு சேலை வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குற வருஷம் வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பட்டு சேலை கொடுத்துட்டு இருக்கோம். சரி பாருங்க, பாருங்க முந்தி டிசைன் மட்டும் பாருங்க எவ்வளோ கிராண்டா இருக்குன்ட்டு. சூப்பரா இருக்குங்களா?
பிளவுஸும் கான்ட்ராஸ்ட்லேயே பிங்க் கலர்ல உங்களுக்கு வந்துடும். Saree ஃபுல்லாக கோல்டு ஜெரி கலர் தெரியுதுங்களா? பார்டர் பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கும்.
சூப்பராக தெரியுது.
மாரி நிறைய collection இருக்கு. உங்களுக்கு என்ன சாரீஸ் வேணாலும் ஆஃபர் ப்ரைஸில் வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு கலர்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு சேரீனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், ஹோல்சேல்னாலும் வாங்கிக்கலாம். அடுத்தது பாருங்க, கோல்டு ஜெரியில பார்டர் பாருங்க, பிக் சைஸ் பார்டரு சூப்பராக இருக்கு. Saree ஃபுல்லாக கொடி டிசைன்ல. ஒரு கல்யாண பொண்ணுக்கு முகூர்த்த பட்டு சேலைன்னா நம்ம வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, முந்தி டிசைன் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து முந்தி டிசைனு, பிளவுஸும் கான்ட்ராஸ்ட்ல வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு பிடிச்ச கலர் ஒன்று சொல்லுங்க, ஓப்பன் பண்ணி காட்டலாம். ஒரு கிரே கலர்ல சூப்பரான கலர் ஒன்று. இதுவும் கான்ட்ராஸ்ட் பல்லுலயே உங்களுக்கு வந்திருக்கு. சரி பாருங்க, பல்லு டிசைன் பிளவுஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு உங்களுக்கு. கோல்டு ஜெரியில. இதோட சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸ்டாக் கிளியர் செல்லே நமக்கு இவ்வளோ சாரீஸ் யூனிஃபார்ம் இருந்து எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் இருக்கு. இப்போ உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஸ்டாக் கிளியர் ரேட்ல ஹோல்சேல் ப்ரைஸ்ல ஆஃபர்ல பெஸ்ட் ப்ரைஸாக கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய். பாருங்க கலர்ஸ் பாருங்க, ஒரு கிரீன் கலரு பார்டர் கோல்டு ஜெரியில பாருங்க, சூப்பரான கலர். Saree ஃபுல்லாக மயில் டிசைன் தான். கிளிப்பச்சை கலர்ல மயில் டிசைன் போட்டது. கான்ட்ராஸ்ட் பல்லுலேயே உங்களுக்கு வந்துடும். Saree பல்லு டிசைன் பாருங்க, பல்லு டிசைனு உங்களுக்கு ப்ளவுஸு எல்லாமே கா இது ரன்னிங் ப்ளவுஸ் தான். Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த க்ரீன் கலரில் மயில் டிசைனில் வந்துடும். Saree ஃபுல்லாக இதே மாதிரி கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு.
ரேட் சொல்லிடுங்க ப்ரோ.
ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபா ஆஃபரில் கொடுத்துட்ருக்குங்க. ரெடி ஸ்டாக்கு ஆயிரத்தி ஐநூறு சொல்லிக்கு மேலே தான் இருக்குது. பாருங்க கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. சரி ஓப்பன் பண்ணலாங்களா? கிராண்ட் ஒர்க் அப்படியே Saree பார்த்தீங்கன்னா அப்படியே பட்டு சேலை மாதிரியே, இங்கே காஞ்சிபுரம் பட்டு சேலை மாதிரியே இருக்கும். வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இங்கே எங்கேயுமே கிடைக்காது. நம்ம கிட்ட ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு பீஸ்னாலும் வாங்கிக்கலாங்க. முந்தி டிசைன் பாருங்க, பிளவுஸு கான்ட்ராஸ்ட்லேயே உங்களுக்கு வந்துடும். இது முந்தி டிசைனு பார்டரு எல்லாமே ஹைலைட்டாக இருக்கு. கோல்டு ஜெரியில் கொடுத்துருக்குங்க. அப்படி தக்க தக்கன்னு மின்னும் சாரீலாம். இது ஸ்டாக் இருக்கிற வரையும் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்குங்க. பாருங்க, இது ஒரு saree பாருங்க, சூப்பராக ஹார்டின் டிசைனில் சூப்பராக இருக்கு. Saree open பண்ணி காட்டுறேன் இருங்க. Saree சூப்பராக இருக்குங்களா? Saree ஃபுல்லாக கிராண்ட் ஒர்க்கு த்ரீ டி டிசைனில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பல்லு டிசைனு எல்லாமே கிராண்ட் ஒர்க்கு தான். லைவ்லேயே வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த saree ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இது பல்லு காட்டுங்க ப்ரோ, பல்லு காட்டுங்க.
பல்லு டிசைன் பாருங்க, காட்டுறேன். பல்லு சூப்பராக இருக்குங்களா? ஃபுல்லாக கோல்டன் ஜரியில் கொடுத்துருக்கோம். வெறும் அறுநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு சாரினாலும் வாங்கிக்கலாம். ப்ளஸ் சிப்பிங் நாற்பது ரூபா வருங்க. தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு நாற்பது ரூபா சிப்பிங் சார்ஜ் வரும். மீட்டில் போடும் மியூட். ஹலோ ஹலோ, ஆ சொல்லுப்பா. ஆமாம், எல்லாமே கதிரண்ணனுக்கு அனுப்பிச்சிட்டேன் பாருப்பா. ஆ மதியானமே அனுப்பிச்சிட்டேன். ஆ அடுத்த collection பார்க்கலாங்களா? அடுத்த கலர் இது பாருங்க, மயில் டிசைன்லேயே கோல்டு ஜரியில சூப்பரான saree. எல்லாமே நம்ம காஞ்சிபுரம் முகூர்த்த பட்டு saree design தான் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே கான்ட்ராஸ்ட் பல்லு பிளவுஸ்லேயே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, முந்து டிசைனு ஃபுல்லாக கிராண்டாக இருக்கும். சேரீயோட டிசைன் பாருங்க, saree ஃபுல்லாக இதே மாதிரி உங்களுக்கு டிசைன் வந்துடும். வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். நீங்கள் ஹோல்சேலாக சேல்ஸுக்கும் வாங்கிக்கலாம், சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ரேட் எல்லாத்துக்குமே ஒரே ரேட்டில் பெஸ்ட் ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கோம். பாருங்க, ஒரு மாங்காய் டிசைன் பார்டரே பாருங்கன்னா saree ஃபுல்லாகவே பார்டரு ஒரு ஆஃப் saree மாரி டிசைன் பேட்டர்ன் இது மாங்காய் டிசைனு. பாருங்க, saree ஃபுல்லாக பாருங்க டிசைன் எப்படி இருக்கு. செக்குடு டைப்பில் இருக்குது. சாரியோட பல்லு டிசைனும் காட்டுறேன். சாரியோட பல்லு டிசைனு saree ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் வந்துடும். கோல்டு ஜரியில் ஃப்ளவர் டிசைனில் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு தான் இதுவும்.
ஒரு கோல்டு கலர்ல எல்லோ கலர் saree, gold பார்டர்லயே சூப்பராக இருக்குது saree. Contrast பாருங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒரு ஆர் ஆர் ப்ளூ க காம்பினேஷனில் சூப்பரான saree. சாரியோட பல்லு saree ஃபுல்லாக golden colour, lemon yellow colour, gold ஜரிலேயே கொடுத்துருக்கோம். எல்லாமே கிராண்ட் ஒர்க்கு தான். வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த ஆஃபர் எல்லாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. வருவாங்க லைவ்ல ஒவ்வொருத்தராக நம்ம கஸ்டமர்ஸ் வருவாங்க. பாருங்க, பிங்க் கலர்ல ஆரஞ்சு கலர் பார்டர், சூப்பரான டிசைன். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். இது பிளவுஸ் டிசைனு. பல்லு டிசைன் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க. பல்லு சேரோட டிசைன் பாருங்க, சூப்பராக இருக்கு. ஃப்ளவர் டிசைன்ல எல்லாமே கிராண்ட் ஒர்க்கு தான் எல்லாமே. இந்த மாதிரி collection ஆஃபரில் வேணும்னா நம்ம கிட்ட வாட்ஸ்அப் பண்ணுங்க. நிறைய collection இருக்கு ஆஃபரில். இது மட்டும் இல்லை, டெய்லியும் ஒரு கலெக்ஷன் collection காட்டுறோம். ஒரு ரெட் கலர் saree, Red பிடிக்கிறீங்களா இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். பாருங்க, கோல்டு ஜரியில red colour saree. Saree colour combination பாருங்க, ஒரு கிரீன் கலர்ல சூப்பரான saree. பல்லு டிசைனு, சாரியோட உடல் டிசைன் பாருங்க, சூப்பரா ஃபுல்லா உங்களுக்கு ரெட்டு கோல்டு, ரெட் கோல்டுலேயே கொடுத்துருக்கோம். Saree colour வந்து ரெட்டு, ஜரிகை எல்லாம் கோல்டு ஜரிகை, பார்டரு கிராண்டா இருக்கும் உங்களுக்கு. ரெட் saree பிடிக்கிறவங்கலாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வேணா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சூப்பரான saree, bottle green colour, dark green, bottle கிரீன்லேயும் dark green, gold ஜரியில காம்பினேஷன்ல கொடுத்துருக்கோம். சாரியோட ஓப்பன் வியூ காட்டுறோம் பாருங்க. இதுக்கு சாரியோட பல்லு டிசைனு, saree ஃபுல்லாக மயில் இருக்க டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு. சும்மா கோல்டு கலர் ஜரிகை கொடுத்தது மின்னுது நல்லா கோல்டு மாதிரி. வெறும் அறுநூத்தம்பது ரூபாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஆஃபரை. லிமிட்டட் ஸ்டாக் தான், இங்கே ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான். ஹோல்சேலாக வேணாலும் வாங்கிக்கலாம், சிங்கிள் பீஸ்னாலும் வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்கும். பார்டர் முதற்கொண்டு எல்லாம் பாருங்க, சூப்பரான கலரு.
அடுத்து ஒரு கிரீன் கலரு கோல்டு ஜெரிலே கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட பல்லு டிசைன் பாருங்க. ஃபோன் வருது. ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்லேயே ஆறு ப்ளூ கலரில் வந்துடும். பல்லு டிசைன் இதுதான், நல்லா கிராண்ட் ஒர்க்கு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு வந்துடும். எல்லாமே கான்ட்ராஸ்ட். பார்டர் பாருங்க, சூப்பராக இருக்கும். மயில் டிசைன் தான் இதுலேயும். வெறும் அறுநூத்தம்பது ரூபாங்க. பாருங்க, ஒரு மெரூன் கலர்ல சூப்பரான design, maroon colour saree, gold இது ஜரியிலே கொடுத்துருக்காங்க. இதே பல்லு டிசைனு, பிளவுஸ் எல்லாமே ரன்னிங் கலர்ல மெரூன்லேயே கொடுத்துருக்காங்க. அடுத்த கலர் சூப்பரான கலர் பாருங்க, பிங்க் ரோஸ் மில்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரான டிசைனு. இதுவும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃபுல்லா பல்லு டிசைனு. saree ஃபுல்லாகவே இந்த மயிலேருக்கு டிசைன்லேயே வந்துடும் உங்களுக்கு.
லைவ்ல ஆர்டர் போடுறவங்களுக்கு சிக்கன் ஃப்ரீயாக கொடுப்பீங்களா?
லைவ்ல ஆமாம், நீங்கள் எப்பயே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுக்கலாம். நம்ம சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு லைவ் பார்த்துட்டு ஆர்டர் போடுற கஸ்டமர் எல்லாத்துக்கும் ஃப்ரீ சிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
லைவ் பார்த்துட்டு இருக்கோம், ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய், எல்லாரும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு டெய்லி லைவ்ல இது மாதிரி புது புது கலெக்ஷன் வரும். அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு முகூர்த்த பட்டு சேலையே நாம தான் இளம்பிள்ளைல கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க இளம்பிள்ளைல வந்து நீங்க எங்க கேட்டாலும் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்காதுங்க. யாருக்கும் ரெண்டு பேர் லைவ்ல இருக்காங்க.
அடுத்த collection ஒரு சூப்பரான கலர் ஒன்று காட்டலாம், வெயிட் பண்ணுங்க. பாருங்க, ஆரஞ்சு கோல்டு கோல்டு அண்ட் பார்டர்லேயே உங்களுக்கு ஆரஞ்சு கலரு சூப்பராக இருக்குது saree. Open பண்ணலாங்களா? கா கலர் காம்பினேஷன் பாருங்க. ஆறு ப்ளூவில் முந்தி டிசைனும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்களா? மாங்கோ டிசைனில் ஆரஞ்சு கலர் saree. இப்போவே வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கஸ்டமருக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் தமிழ்நாட்டில் கொடுத்துட்ருக்கோம். வெறும் அறுநூத்தம்பது ரூபாய் ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி லைவ் வரும்.
லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்றவங்களுக்கே ஆஃபர் கொடுக்க போறாங்க.
எல்லா கஸ்டமருக்கும் ஆஃபர் தாங்க. நம்ம கொடுக்குறதே ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு சூப்பரான collection, ரேட்டு கம்மியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்க, எல்லாமே ஸ்டாக், புது ஸ்டாக் தான். சேரீயோட கலர் பாருங்க, சூப்பராக இருக்கும். கோல்டு ஜரிகில் சூப்பரான கலெக்ஷனு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. Saree ஃபுல்லாகவே இதே டிசைனில் வந்துடும். மாங்காய் டிசைன் மாதிரி உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன், பார்டரில் உங்களுக்கு மயில் டிசைன் கிராண்டாக இருக்கும். அப்படியே முந்தி டிசைன் பார்த்துடலாங்களா? பாருங்க, இது ஃபுல்லாக முந்தி டிசைன், முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும் உங்களுக்கு. இது மாதிரி ஆஃபர் கலெக்ஷன்லாம் வேணால் மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு இது மாதிரி டெய்லியும் ஆஃப் ஆஃபர் கலெக்ஷன்லாம் வரும் லைவ்ல. இன்னொரு க்ரீன் கலர் கோல்டு ஜரிலே காட்டுறேன். Saree design பாருங்க, சூப்பராக இருக்குங்களா? சேரீயோட டிசைன் பாருங்க, எல்லாமே கோல்டு ஜரிலே சூப்பரான கலரு. இதேமாதிரி நிறைய collection இருக்கு உங்களுக்கு. இன்னும் ஃபோட்டோ வரலைங்களாண்ணா?
பட்டு சீலை பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இன்னும் கலர்ஸ்லாம் நிறைய இருக்குது. சில்வர் ஜரிகளையும் இருக்குது, கோல்டு ஜரிகள் இருக்குது, காப்பர் ஜரிகள் இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, ஒரு ஒயலட் கலரில் சூப்பரான saree, சில்வர் ஜரியில். பாருங்க, முந்தி டிசைனு எல்லாமே கா சில்வர்லேயே சூப்பராக இருக்குது. பார்டர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி செ செக்கு டைப் இது வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு வேறு கலர்ஸ் வேணா இதில் இருக்க கலர்ஸ் காட்டணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போவே உங்களுக்கு கலர்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டலாம். உங்களுக்கு அடுத்து சில்வர் காட்டியாச்சு, கோல்டு காட்டியாச்சு, காப்பரில் ஒரு saree காட்டலாம் இருங்க. இது காப்பர் ஜரிகையில் சூப்பரான saree open பண்ணி காட்டுறேன். டிசைன் பாருங்க, ரொம்ப யூனிக்காக இருக்கும். பிங்க் கலர் கான்ட்ராஸ்டில் ப்ளவுஸு. இது வந்து ப்ளவுஸுங்க. சாரியோட ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு எம்போஸ் டிசைனில்.
ஹலோ,
அதோட பல்லு பாருங்க, ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
சொல்லுங்க.
உடல் டிசைனும் பாருங்க பயங்கரமாக இருக்கும் உங்களுக்கு.
அவங்க அதான் கூப்பிட்றேன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் கூப்பிடல.
இதோட saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இதே மாதிரி ஃப்ளவர் டிசைனு, பார்டர் கோல்டு ஜரிலாம் வந்துடும் உங்களுக்கு. Saree ஃபுல்லாக வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
நானும் மதுரை
மறக்காம இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. Best price. இப்போ லைவ்ல வர கஸ்டமருக்கு சிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எந்த saree வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு ஹாய்னு அனுப்புங்க. இப்பயே கொரியர் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம்.
மதுரை பாண்டி ஜுவல்லரியில் ஒரு கடை தூரமாக இருந்தாங்க.
இதுமாரி உங்களுக்கு கலர்ஸ் எந்த கலர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
சொன்னாக்க போகலாம்.
வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாங்க. கலர் எக்கச்சக்கமாக இருக்குது. ரேக் ஃபுல்லாக அடுக்கி வச்சிருக்கோம். உங்களுக்கு ஒரு கலர்ஸாக ஷோ பண்ணுறேன் பாருங்க.
ஆ ஆ
சூப்பரான கலர்ஸு. இது மாதிரி கலெக்ஷன் வேணா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாட்ஸ்அப் நம்பர் பின் பண்ணியிருக்கேன்.
ஆ அது நோட்டீஸ் அனுப்புவாங்க, அது
அந்த வாட்ஸ்அப்புக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க.
எனக்கு அனுப்புவாங்க.
கலர்ஸ் டெய்லி வரும். இப்போ காட்டுற சாரியில் எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு நிறைய saree open பண்ணி காட்டினேன்.
ரெட் கலர்ல சூப்பரான saree ஒரு டிசைன் பாருங்க. இதெல்லாம் நீங்க இளம்பிள்ளை எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இதெல்லாம் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே இது மாதிரி விசிறி ஃபோல்டிங்லேயே வந்துடும் உங்களுக்கு. முகூர்த்த பட்டு சேலை எப்படி உங்களுக்கு ஒரு கிடைக்குமோ அதே மாதிரி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த டிசைன் பாருங்க. நிறைய நிறைய collection இருக்கு. வேணுங்கிறீங்க வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இப்போ லைவ்ல வர கஸ்டமருக்கு வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். கோல்டன் ஜரியில இந்த சில்வர் ஜரிகில சூப்பரான மேங்கோ டிசைன்.
பத்தி கேட்டுன்ற காஸ்ட் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அறுநூத்தம்பது.
காஸ்ட் வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபா தாங்க. இப்போ லைவ்ல எடுத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க லைவ் முடிச்சுட்டு நாளைக்கு வேணும்னீங்கன்னா உங்களுக்கு நாற்பது ரூபா கொரியர் சார்ஜ் வரும். பாருங்க பீகாக் டிசைன் எப்படி சூப்பரா இருக்குங்களா? வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாங்க. ஆஃபர் மிஸ் பண்ணிடாம வாங்கிக்கோங்க. வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபா. இப்போ லைவ்ல வந்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிசைன்லாம் நீங்க எல்லாமே பார்த்துருக்க முடியாது. சில்வர் ஜரிகில ஃப்ளவர் டிசைனு, பார்டர் பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு. எல்லா கலர்லயுமே saree stock இருக்கு. ஒரு சேரனாலும் வாங்கிக்கலாம், ஹோல்சேல் வேணாலும் வாங்கிக்கலாம். வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாங்க. லைவ்ல வந்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வேறுங்க டார்க் பிங்க்ல சூப்பரான கோல்டன் ஜெரி saree சூப்பரா இருக்கு. saree வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய். இதுமாரி உங்களுக்கு என்ன கலர்ஸ்ல வேணாலும் ரேக்கில் இருக்க கலர்ஸ் எல்லாமே ரெடி ஸ்டாக்காவே இருக்கு. பாருங்க சூப்பரா இருக்கு. நாகப்பழ கலர் பார்டர் ஃபுல்லா ஒயிட்டு தாமரை டிசைனு. வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபா. ஃப்ரீ ஷிப்பிங் வேணும்னா இப்போ லைவ்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். சாரியோட ஃபுல் பாடி டிசைன் இது மாதிரி தான் வரும். கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும் உங்களுக்கு. ஆரஞ்சு கலர்ல பாருங்க சூப்பரான saree. இதுலேயும் மயில் டிசைன் தான். ஃபுல்லா ஆரஞ்சு கலர் கோல்டு ஜெல்லியே கொடுத்துருக்கோம். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர்ல வரும். saree ஃபுல்லா இதே டிசைன்ல வந்துடும் உங்களுக்கு. வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்து ஸ்கை ப்ளூ கலர், இதே கோல்டன் பார்டர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட பிங்க் கலர்ல பல்லு டிசைன் நிறைய இருக்கு. இது மாதிரி டிசைன் கலர் கலரா இருக்கு. நூத்தி ஐம்பது டிசைனுக்கு மேலே ரெடி ஸ்டாக்காவே இருக்கு. எல்லாத்துலயும் யூனிஃபார்ம் கிடைக்காதுங்க, சிங்கிள் பீஸ் தான் இருக்கு ஒவ்வொன்றிலையும். யூனிஃபார்ம் மாடல் எல்லாம் முடிஞ்சு இதுல ஸ்டாக் கிளியரன்ஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. எல்லா கலர் காப்பர் கோல்டு ஜரி உங்களுக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது சில்வர் ஜரி, இந்த மாதிரி உங்களுக்கு எது மாதிரி ஜரிகளை வேணாலும் முகூர்த்த பட்டு சேலை வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஏன்னா கல்யாண சீசன் வந்ததுனால ஆஃபர் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம் நாங்கள். பாருங்க ஒரு கிரீன் கலர் எல்லாமே நம்ம ஒரு பத்தாயிரம் அஞ்சாயிரம் போட்டு நல்லா பட்டு saree எடுக்கிற அதே டிசைன் தான் நம்ம அறுநூத்தம்பது ரூபாய்க்கு பெஸ்ட் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். saree ஃபுல்லாகவும் உங்களுக்கு இதே மாதிரி டிசைன் வந்துடும். பேக் ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லான கலர்ஸ் கலர்ஸ் நிறைய ஸ்டாக் வச்சிருக்கோம். அடுத்தது ஒரு கலர் பாருங்க, ஸ்கை ப்ளூ கலர்ல சில்வர் ஜரிகை பூ பூ டிசைன் ஃபுல்லாக saree ஃபுல்லாக பூ பூ டிசைன்லேயே வந்துடும் உங்களுக்கு.
லைவ்ல ஒரு கஸ்டமருக்கு ஃப்ரீ சிப்பிங்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நாளைக்கு வந்தீங்கன்னா சிப்பிங் எக்ஸ்ட்ரா வருங்க. இதுமாரி எந்த கலெக்ஷன் வேணாலும் ஒரு ஃபோட்டோ எடுத்து நம்ம வாட்ஸ்அப்புக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு கலர்ஸ் ஃபோட்டோ வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஓப்பன் ஃபோட்டோ இருக்கு.
ஓப்பன் ஃபோட்டோ எல்லாமே இருக்கு. Saree நீங்கள் அப்பயே ஓப்பன் பண்ணி கா காட்ட சொன்னாலும் நாங்கள் ஓப்பன் பண்ணி காட்டுறோம். இப்போ நாளைக்கு ஒரு புது கலெக்ஷனோட உங்களுக்கு லைவ்ல சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். நீங்கள் தான் வந்து.
லிப்பலிருந்து.